டேய்,
மாஸ்டர்,
மாஸ்டர்ங்கிற மரியாதை இல்ல. மாச கணக்கில் உங்களை வச்சு சோறு போடுறேனே, அந்த விசுவாசமாவது வேண்டாம். ஒண்ணுக்கு 10 பேர் இருக்கீங்க. எவனாவது ஒருத்தர் ஏர்போர்ட்டுக்கு வந்து எனக்கு ஒரு மாலை போட்டு மரியாதை செலுத்திருந்தீங்கன்னா எவ்வளவு கௌரவமா இருந்திருக்கும்.
மாலையெல்லாம் நேத்தே வாங்கியாச்சு மாஸ்டர். ஆனா இல்ல மாஸ்டர், காலையில பேப்பர்ல விமான விபத்துல 250 பேர் பலின்னு போட்டிருந்தது.
பூவெல்லாம் கொட்டி போச்சா? வேற
அதுல நீங்களும் பலியாயிட்டு இருப்பீங்களோன்னு உங்களுக்காக வாங்கின மாலையை உங்க படத்துக்கு போட்டோம். உங்களுக்காக ஒரு நிமிஷம் மௌன அஞ்சலி செலுத்தலாம்னு இருந்தோம், நீங்களே வந்துட்டீங்க.
இப்ப செலுத்திருங்கடா. எப்ப போவான், எப்ப மாலை போடுவோம், எப்ப பிரிச்சு எடுத்துக்கலாம்னு இருக்காதீங்கடா. நான் ஒண்ணும் அவ்வளவு சீக்கிரமா போக மாட்டேன், பலதை பார்த்துட்டு தான் போவேன்.
நீங்க ஏன் மாஸ்டர் போறீங்க? அம்போன்னு அல்பாயுஸ்ல போறதுக்கு நீங்க என்ன கொலையா பண்ணிட்டீங்க?
அவன் என்னடா செய்யறான்?
நிலா வரையறான்.
நிலா வரைகிறானா? ஓரமா நின்னு ஒற்றை அடிக்கிற மாதிரி இருக்கு. டேய், உன் உயரத்துக்கு நீ எல்லாம் நிலாவுக்கு ஆசைப்படலாமா? இப்படி ஒரு ஓரமா உட்காந்து கரப்பா மூச்சி வரையடா மூதேவி. டேய், இவன் எதடா தேடுறான்?
இல்ல, நீங்க போனதுல இருந்து தேடிக்கிட்டு இருக்கான், இன்னும் கிடைக்கல போல இருக்கு.
கீழே குனிஞ்சு தேடு கிடைக்கும்.
வணக்கங்க.
யார் நீங்க?
மாடர்ன் ஆர்ட் ரசிகர் மன்றத்திலிருந்து வந்திருக்கோம்.
நீங்க அஜந்தா எல்லோரா இங்கெல்லாம் போயிட்டு வந்தீங்கல்ல, அதுக்காக வர 15ஆம் தேதி ஒரு பாராட்டு விழா நடத்துறதா முடிவு பண்ணிருக்கோம்.
யார் முடிவு பண்ணது?
நாங்க தான்.
நாங்கதான்.
பண்ணிக்கங்க. 15ஆம் தேதி நான் வர முடியாது. சீனாவிலிருந்து மாட நாட்டுல பெரிய நிபுணர்கள் 2 பேர், சிங்மங் யங், யங்மங் சிங் என்ன பேட்டி காண வர்றாங்க. No time, so sorry.
என்னங்க அப்படி சொல்றீங்க? அன்னைக்கு தான் உங்களுக்கு 10,000 ரூபாய் பணம் முடிப்பு கொடுக்கறதா வேற முடிவு பண்ணிருக்கோம்.
நிஜமாலுமா?
ஆமாங்க.
அப்போ ஒண்ணு செய்வோம், அவங்க ப்ரோக்ராம டேயில வச்சுக்குவோம், உங்க ப்ரோக்ராம நைட்ல வச்சுக்குவோம்.
சரி,
10,000 ரூபாய கையில வச்சுக்கோங்க.
ரைட், ரொம்ப நல்லது.
அப்படியே நீங்க சொன்னீங்களா இந்த சீனாக்காரங்க சிங் மங் யங் யங் மங் சிங் அவங்களையும் கூட்டு வந்துருங்க. அவங்க தலைமையிலே உங்களுக்கு பாராட்டு விழா நடத்திடலாம்.
ஆமா,
யார் அவங்க?
எனக்கு தெரியாது மாஸ்டர்.
எனக்கும் தெரியாது. அவங்க எல்லாம் வரமாட்டாங்க.
அப்படியெல்லாம் சொல்லிடாதீங்க. கட்டாயம் வர்ற 15ஆம் தேதி அவங்கள அழைச்சிட்டு வந்துடுறீங்க.
அவங்க இல்ல.
இல்ல அவங்கள அழைச்சிட்டு வந்துடுறீங்க, நாங்க பெரிய போஸ்டா போட்டுறோம், அவ்வளவுதான், வர்றோம்.
யோ, சொல்ல கேளுங்க, சிங்கு மங்கு எங்கன்னு யாரும் இல்லையா? இல்லையா அது வம்புல மாட்டி விட்டு போறீங்க. யாரா அது சிங்கு மங்கு எங்க?
எனக்கு தெரியாது மாஸ்டர்.
யாரா அவன்?
எனக்கு தெரியாது மாஸ்டர்.
மேல ஏறி நின்னு. இன்னைக்கு தேதி 15, இன்னைக்கு தான் பாராட்டு விழா. சீனாவிலிருந்து சிங்மங் யங், யங்மங் சிங் இப்படி 2 பேர் வர்றதா சொல்லிட்டு வால் போஸ்ட் வேற அடிச்சு ஓட்டிட்டானுங்க. சீனாவுல அப்படி 2 பேர் இருக்கானுங்களா? கற்பனையா நானே 2 பேரை சொல்லிட்டு இப்ப நானே மாட்டிக்கிட்டேன். இது எப்படி இருக்குன்னா, சின்ன பாம்பு பெரிய தவளையை புடிச்சு முழுங்கவும் முடியாம விடவும் முடியாம, ஐயோ சீனாவுன்னு சொன்ன உடனே உபமானமெல்லாம் பாம்பு தேளு நட்டுவாக்களின்னு தானே வருது. யாருப்பா அந்த சிங்மங் எங்? எங்க இருக்காங்க அந்த சிங்குமங்கு எங்க? யாரு?
என்ன அப்படி கத்துறாரு? நல்ல பல்ல புடுங்கிட்டாங்களா?
பல்ல புடுங்கினது கத்துல, பில்ல பார்த்துட்டு கத்துறான்.
ஏன் சார் உங்களுக்கு பல்ல புடுங்கணுமா, பல்ல ராவணுமா, பல்ல கட்டணுமா? இப்ப என்ன பண்ணணும்?
யோ, பல்ல புடுங்குற ஏரியா, பல்ல ராவற ஏரியா, பல்ல கட்டுற ஏரியா, இந்த ஏரியாவிலலாம் இருந்துட்டு தான் நாங்கள் வர்றோம்.
சரி சார், என்னதான் வேணும் உங்களுக்கு?
டாக்டரை பார்க்கணும்.
போங்க உள்ள.
உள்ளதான் ஒரு போர்க்கிழமை நடக்குது, அவரை வர சொல்லி நான் பார்த்துட்டு போறேன்.
சரி சார்.
எஸ்.
ஹலோ, ஒன்றும் இல்லை, ஒரு சர்வதேச மீட்டிங், உலக சமாதானத்தை பத்தி. அதுக்கு மேடை மேல ரெண்டு சீனாக்காரங்க உட்காரணும்.
என்னைக்கு?
நாளைக்கு.
வர முடியாது, கிளினிக் இருக்குதுப்பா.
கிளினிக்ல எவ்வளவு வருமானம் வரும்?
50 வரும், 100 வரும், 500 வரும்.
தலைக்கு 1000 ரூபாய் தர்றேன். கள்ளு கடையை மூடிட்டு, இது பல்லு கடையை மூடிட்டு என் பின்னால வாங்க.
பயமா இருக்குப்பா.
பயப்படாதேப்பா, உங்களை என்ன நான் பார்டர் சண்டைக்கு அனுப்புறேன். நீங்க பாட்டுக்கு மேடை மேல உட்கார்ந்துருங்க, நீங்க ஒண்ணும் பேச வேண்டாம், உங்களை பத்தி நான் பேசுறேன்.
அட்வான்ஸ் கொடு.
இப்பவே புடி அட்வான்ஸ. டேக்கிட்டே டேக்கிட்டே. என்னடா தாடி ஊதுனா பூதம் வரும் போல் இருக்கு. நான் எழுதுறதெல்லாம் படமா?
இல்ல.
இப்படித்தான் பல பேர் சொல்றாங்க. இன்னும் 2 வருஷத்துல மாட நாட்டுல நான் ஒரு மாமேத அப்படின்னு எல்லாரையும் மகுடம் சூட்ட வைக்கிறேன். என்னோட மாட நாட்டை மதிச்சு சீனாவில இருந்து சிங் மங் யங், யங் மங் சிங் வந்திருக்காங்கன்னா அது என்ன விளையாட்டா? உங்களுக்கு எல்லாம் ஒரு உண்மையை சொல்றேன். உலகத்திலேயே ஷேக்ஸ்பியருக்கு அடுத்தபடியா சிறந்த ஓவியன் நான் தான்.
ஷேக்ஸ்பியர் எங்கடா ஓவியம் எழுதினாரு? அவர் டிராமால எழுதினாரு.
மாஸ்டர், ஷேக்ஸ்பியர் என்ன பெயிண்டிங் வரைஞ்சாரு?
பின்ன சட்டிபானையை செஞ்சாரு.
எதையாவது பேசி உலக கொட்டாதீங்க.
ஏய்யா, ஷேக்ஸ்பியர் ஓவியம் எழுதினாரா?
பின்ன சினிமாவுக்கு வசனம் எழுதினாரா? இருடா கேட்டு சொல்றேன்.
வேணாம் மாஸ்டர்.
அவர் எழுதிய நாடகங்கள் அழியாத ஓவியங்கள் அப்படின்னு தானே சொல்றாங்க. அதனால அவர் ஒரு அழியாத ஓவியன், அதுக்கு அடுத்தபடியா நான் ஒரு அழியாத ஓவியன் அப்படின்னு நான் சொல்லிங்க, இந்த சீனாக்காரங்க சொல்றாங்க.
அப்ப அவங்களே பேச சொல்லுங்க.
அவங்க பேசிட்டு
அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அவங்க டெல்லி ஆர்ட் எக்ஸிபிஷனுக்கு அவசரமா போகணும்.
போன என்ன 2 வாரத்தை பேச சொல்ல.
அவங்களே பேச சொல்லுங்க. சொன்னா கேளுங்க, தொந்தரவு பண்ணாதீங்க. இப்படி கூச்சல் போட்டு தான் நாட்டையே கெடுத்திருக்கீங்க. அவங்க யாருன்னு தெரிஞ்சா நீங்க எல்லாம் வாய மூடிக்குவீங்க.
முடியவே முடியாது.
யோ, சொன்னா புரிஞ்சுக்கங்கய்யா. அவங்களுக்கு பல்லு
மாஸ்டர்
வேறு புரோகிராம் இருப்பதால், பல்வேறு புரோகிராம் இருப்பதால்.
Excuse me, I'll talk to them. Tooth care is very important. நம்ம எல்லாம் பல்ல ரொம்ப நல்லா பார்த்துக்கணும்.
ஐயோ
ஏன்னா
பல் நல்லா வச்சுக்கணும்.
ஆஹா, என்ன அருமையான விளக்கம். பல்லின் நரம்பு கண்ணுக்கும், கண்ணின் நரம்பு பார்வைக்கும், அந்த பார்வை மாட நாட்டுக்கும். ஆக பல்லும் கண்ணும் மாட நாட்டுக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை மிஸ்டர் யங்மங் சிங், சிங்மங் யங் இருவரும் எவ்வளவு அருமையாக தமிழிலேயே உரையாற்றினார்கள். இதை விட மாட நாட்டை பத்தி வேற என்னங்க சொல்ல முடியும்? இத்தோட விழா முடிஞ்சது. கடைசி பஸ் போறதுக்குள்ள எல்லாரும் பஸ் புடிச்சு வீட்டுக்கு போங்க. போங்க. தலைவரே பணத்தை கொடுங்க, கொடுங்க, சீக்கிரம் சீக்கிரம் கொடுங்க, சீக்கிரம் கொடுங்க, சீக்கிரம் கொடுங்க. ஆளை விடுங்க, எப்படியோ போங்கடா.
நம்ம முதல் சந்திப்பு எதிர்பாராதது.
எதிர்பார்த்து சந்திக்கிறதுக்கு பேரு சந்திப்பில்லை மேனகா, அது என்கேஜ்மெண்ட்.
இருந்தாலும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு நம்ம சந்திப்பு இருக்க அது.
ஆமா, பெரிய கிழக்கு ஜெர்மனி மேற்கு ஜெர்மனி சந்திச்சிட்ட பார்டர் சந்திப்பு, சமாதான கொடிய பறக்க விட போறோம்.
ஓவியர் இல்லையா, அதான் எதை பேசினாலும் பார்டர் கட்டியே பேசுறீங்க.
மேனகா, என்கிட்ட பேசும்போது மட்டும் பார்டர் எல்லைன்னு பேசாத, நான் எல்லை கடந்து வந்தவன்.
முத முதல்ல பார்க்கும்போது தாடி வைக்கல, இப்ப ஏன் தாடி வச்சிருக்கீங்க?
இது வச்சது இல்லம்மா, முளைச்சது. நான் சில பேரை பார்க்க கூடாது, அன்பு தொல்லை, பார்த்தா மடக்கி புடிச்சுக்குவாங்க. அதுக்காகவே என்ன நான் இப்படி மாத்திக்கிட்டேன்.
அது ஏன் இதுல இருந்து இது வரைக்கும் இல்ல, இங்க மாத்திரம் வச்சிருக்கீங்க?
ரேட்டு தகராறு தான். இது வரைக்கும் எடுத்ததுக்கு அப்புறம் ரேட் எவ்வளவுன்னு கேட்டேன். 3 ரூபாய்னா என்கிட்ட இருந்தது 1.5 ரூபா தான். இதோட நிறுத்திக்கிட்டான்னு எந்திரிச்சு ஓடியாந்துட்டேன்.
நீங்க ரொம்ப தமாஷா பேசுறீங்க.
யாரு நானா? என் நிலைமை இப்ப அடுத்தவங்களுக்கு தமாசா தான் இருக்கு. மேனகா, உன்னை நம்பி காதலிக்கலாமா? உன் கூட பிறந்தவங்க யாராவது இருக்காங்களா?
ஒரே ஒரு அண்ணன் இருந்தாரு.
இப்ப செத்துட்டாரா?
சாச்சே இருக்காருங்க. கொம்பு இல்லாத டெல்லி எருமை கண்ணுக்குட்டி மாதிரி நல்லா கொழு கொழுன்னு இருக்காருங்க.
உன் அண்ணனால நம்ம காதலுக்கு எந்த இடையூறும் வராத. வரும்னா சொல்லு, அந்த கேண்டீன்ல 2 டீ வாங்கி சாப்பிட்டு இப்பவே சந்தோஷமா பிரிஞ்சிடலாம்.
அண்ணன் என்னங்க, நம்ம காதல யாராலையும் பிரிக்க முடியாது.
யாராலையும் பிரிக்க முடியாதா? ஒரு காரால பிரிச்சுட்டான். இந்த மாதிரி டயலாக் எல்லாம் ஒரு ஃபார்மாலிட்டி கூட சொல்லாத. அனார்கலி சலீம், அம்பிகாவதி அமராவதி, இந்த டயலாக பேசி இருந்து அந்த காலத்துல கார் இருந்தா இதே கதிதான்.
என்னங்க, என்ன ஒரு ஓவியம் வரைஞ்சு தரீங்களா?
ஓவியம் எல்லாம் முட்டிக்கால வரைய முடியாதுமா.
விளையாடாதீங்க.
உன்ன மாதிரி எத்தனையோ பொண்ணுகளை வரைஞ்சிருக்க. உயிருக்குயிரான உன்னை நான் வரைய மாட்டேனா? என்னோட கலைக்கூடத்துக்கு வா, உன்னை எத்தனை டைப்பா வரையறேன் பார். வரட்டுமா? வர்றேன். பாய் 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 பாய்.
பாத்துங்க.
அண்ணாத்தா, ஐயோ காலங்காத்தால ஆரம்பிச்சுட்டுக்கிறான். பேப்பர்ல எவ்வளவு பெரிய விஷயம் வந்துக்குது.
என்ன வெறும் கைய வீசிட்டு வர?
முடிஞ்ச வரைக்கும் வீசி பாத்துக்கலாம் தான். நீயும் வீசி பாத்துக்க. போலீஸ்காரன் கையில காப்பு கட்டினானா வீச முடியாது.
பேமான் என்ன சொல்ற?
பேமானி என்ன சொல்றது, கத்தியில இருக்கிற கைராக அண்ணி தானு போலீஸ்காரங்க முடிவு பண்ணிட்டுக்கிறானுங்க.
எனக்கு பயமா இருக்குதுயா.
என்னடா இது பெரிய ரோதனை ஆக்குது? உசுருக்கு பயந்து ஓடுறப்ப கூடவே எமனையும் இட்டு அந்த மாதிரி இருக்குது. அடச்சே.
அதெல்லாம் இருக்கட்டும், நாம தான் இங்க தலைமறைவா இருக்குமே, போலீஸ்காரங்க கண்டுபிடிச்சிருவாங்க நினைக்கிறீங்க?
<laughs> என்னத தலைமறைவா? <laughs> திம்மா தூண்டு ஊர மயிரை கூட மறைக்க முடியாத, இதுல தலைமறைவான் போ டங்கு இவன.
அப்படின்னா நம்ம கதி இல்ல என்ன அவர் தானே?
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
யோ, சீக்கிரம் பிரிச்சு கொட்டியா. திருட்டு முழி முழிச்சுக்கிட்டு நிக்கிறேன். உனக்கெல்லாம் எவையா போலீஸ்ல வேலை கொடுத்தது?
உங்களுக்கு யார் கொடுத்தாங்களோ அவங்க தான் சார். சரி சரி. கோவிந்தோ.
ஐயோ கை வைக்கிறான்.
கமநாட்டி ஏன் கத்துற? உண்டியில தானே கை வச்சான், உண்மையிலையா வச்சான்?
வெறும் உடம்போட ரோட்ல உருண்ட கஷ்டம் எனக்கு இல்ல தெரியும்.
நானும் தான் உருண்டேன்.
நீ பனியன் போட்டுக்கிறியா?
உண்டியல் குலுக்கி திருப்பதிக்கு வரதா ரொம்ப நாளைக்கு முன்னாடி வேண்டி இருந்தேன். என்னால குலுக்கத்தான் முடியல. குலுக்குனதையாவது எடுத்துக்கலாம்ல.
பிச்சை எடுத்தாராம் பெருமாளு, அத்தை புடுங்கினாராம் அனுமாரு.
கம்முன்னுடா.
யோ, உன்னை அனுமாருன்னு சொல்றாயா?
ஏய்
இல்லைங்க, அண்ணி சொல்லுதுங்க.
பாப்பாவா பரவாயில்ல, சொல்லட்டும். என் பொண்டாட்டி என்ன குரங்குன்னே சொல்லுவா.
ஐயோ, நீ மட்டும் வெளியே வாமா.
எங்கடா இட்டுன்னு போறாங்க?
வேலூருக்கா இருக்கும்.
வேற எங்காச்சும் சிஸ்திரு போட போறாங்கடா.
பாப்பா வெளிய வாம்மா, சும்மா வா.
யோ,
கைரேகை அடையாளம் தான் சார் வாங்குறேன்.
இத்தையெல்லாம் பாக்கணும்னு என் தலையெழுத்துடா.
என்னையா சொல்றா?
சார், சத்தியமா நான் அந்த கொலைய பண்ணல சார். அந்த அம்மாவை காப்பாத்துறதுக்கு தான் கத்திய உருவுனேன். மத்தபடி எங்களுக்கும் அந்த கொலைக்கு எந்த சம்பந்தமும் இல்ல சார். எங்களை விட்டுருங்க சார்.
ஹலோ, இன்ஸ்பெக்டர் தான் பேசுறேன். அப்படியா? அந்த ஆள் அங்கே எழுதி வைங்க, நான் உடனடியா வரேன். கத்தி வாங்க ஆள் வந்திருக்கான், உடனே புறப்படுங்க.
மாஸ்டர், மாஸ்டர்.
ஏன்டா இந்நேரத்துல வந்து கதை தட்டுற?
உங்களை பார்க்க மதன மோகன ரூபக சுந்தரி வந்திருக்கா.
4 பேரா?
பேர் தான் அப்படி, ஆள் ஒரே ஆள்.
என்ன விஷயமா?
அவ உங்க ரசிகையா, அவளை நீங்க படமா வரைஞ்சு தரணுமா? எந்த போசுக்கும் தயாரா.
ஆள் எப்படி?
மூக்கும் முழிமா, பார்க்கவே சைக்கிள.
ஆஹா, பெண் என்றால் இவளல்லவோ பெண், பிடி இடையாள். என்ன வெக்கம், என்ன நாணம், ஒரு ஊருக்கே சப்ளை பண்ணலாம் போல் இருக்கு. ஏன் நிக்கிறீங்க? உட்காருங்க.
பரவாயில்லைங்க,
உங்களுக்கு உட்கார்றது கஷ்டமா இருந்தா பாய விரிக்கிறேன், அதுல உட்காருங்க.
முதல்ல படம் வரைங்க, அப்புறமா பாய் விரிக்கலாம்.
ஆஹா, ஒரு கலைஞனை என்னமா புரிஞ்சு வச்சிருக்கீங்க. இதோ ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஓ, இதெல்லாம் நான் எதுக்கு வரைஞ்சேன்? கடைசியா இங்கேயும் இதுதானா? ஐயோ, அவசரத்துக்கு ஒரு வெள்ளை துணி கிடைக்க மாட்டேங்குதே. சரி, ஆபத்துக்கு பாவம் இல்ல. அம்மா நான் ரெடி.
இப்படியே வா, என்ன உட்கார வச்சு கையில ஒரு வீணையை கொடுத்து போஸ் கொடுக்க சொன்னா எப்படி இருக்கும்?
என்னது வீணையா? இவ கையில வீணைய கொடுத்தா சரஸ்வதி இந்திய எல்லையை விட்டே ஓடிடுவா. அம்மா நீங்க இப்படியே முழுசா நின்னாதான் முழு அழகு எனக்கு கிடைக்கும். எங்க முகத்தை காட்டுங்க. பேய் பேய் பேய்,
கத்தி கத்தி.
நீ பேய், உன்னை குத்தி குத்திடுவேன்.
நான் பேய் இல்ல, உங்க சிசிய செந்தில்குமாரன்.
பின்ன பிசாசா? அடச்சி,
ஏய், சனிக்கிழமை உலகெல்லாம் நீ தானே செய்யற, இந்த கத்தியால தானே குத்துற?
டேய் கூட்டு பையா, இது கத்திலடா, மேஸ்திரி தொழில மறக்கூடாதுங்கிற சாந்து கரண்டி.
அப்படியா மச்சான்?
என்னது மச்சானா?
ஆமா, என் தங்கச்சி நீ தானே காதலிக்கிற?
அந்த சிகப்பு பொண்ணு ஓன் தங்கச்சியா?
ஆமா.
ஐயோ, இது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நான் காதல் பண்ணிருக்கவே மாட்டேனே. ஆமா, மேல இருந்து நான் தள்ளி விட்டனே, எப்படா தப்பிச்சேன்?
நீ அங்கிருந்து தள்ளி விட்டியா? நேர தண்ணி தொட்டிக்குள்ள வந்து விழுந்தேன். எந்திரிச்சு பார்த்தா உன்னை காணா.
பின்ன தள்ளி விட்டு அங்கேயே நிக்கிறதுக்கு நான் என்ன பைத்தியக்காரனா? அது சரி மாப்பிள, இப்ப நீ என்ன தொழில் பண்ற? அதுக்கேண்டா சிரிக்கிற?
தமிழ்நாடு போலீஸ்.
போங்கடே.